அக்கா விடு, அண்ணா, அண்ணா, விடுங்க, அண்ணா, அண்ணா, வாண்ணா, அண்ணா, அண்ணா, ஓடுங்க, ஓடுங்க, அண்ணா, ஓடுங்க, அண்ணா.
கோவிலுக்குள் புகுந்து பக்தர்களை தலைதெறிக்க ஓடவிட்ட 4 டன் உருவம்.
அண்ணா, ஓடுங்க, அண்ணா.
கோவிலுக்குள் நுழைய நுழைய அலறி அடித்துக் கொண்டு ஓடிய பதை பதைக்க வைக்கும் காட்சி. பயத்தில் கோவிலுக்குள் ஓடி ஒளிந்து கொண்ட பெண்கள் ஹார்ட் பீட்டை எகிற வைத்த பதை பதைக்க வைக்கும் சம்பவம்.
அக்கா விடு, அண்ணா, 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 விடுங்க, அண்ணா, அண்ணா, வாண்ணா, அண்ணா, அண்ணா, ஓடுங்க, ஓடுங்க, அண்ணா, ஓடுங்க, அண்ணா.
கோவை அடுத்த மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் பூண்டி வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவிலில் ஒற்றை காட்டு யானை ஒன்று உணவு தேடி உள்ளே நுழைந்துள்ளது. மேலும் அப்போது தரிசனம் செய்ய சென்ற பக்தர்கள் அதை பார்த்ததும் அலறி அடித்து ஓடியுள்ளனர். மேலும் அது கோவிலின் ஒரு பகுதிக்குள் நுழையவே மற்றொரு பகுதியில் இருந்து பக்தர்கள் தலை தெறிக்க ஓடியுள்ளனர். மேலும் ஒரு சில பெண்கள் பயமாயிருக்கு என்றும் ஓடி ஒளிந்து கொண்டனர். இதையடுத்து கோவிலுக்குள் அந்த யானை அங்கும் இங்கும் சுற்றியதால் பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டது. இந்த ஒரு காணொலி சமூக வலைதளங்களில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கும் அதே ஒரு வேளையில் இது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்க வேண்டும் என்று பக்தர்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர்.